Welcome to Shana's kitchen. இன்றைக்கி வந்து நம்ம வெஜிடபிள் போட்டு மக்ரோனி தான் செய்ய போகிறோம். நான் இந்த பிராண்டில் தான் எடுத்திருக்கேன், சங்கு டைப்பில். இது வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பீன்ஸ், கேரட் மட்டும் தான் நான் எடுத்திருக்கேன். இதெல்லாம் போட்டு வதக்கியாச்சு. மசாலா வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, உப்பு, அவ்வளோதான். இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கின உடனே மக்ரோனியும் சேர்த்துக்கிடணும். காய் நல்லா வதங்கிட்ட பிறகு இந்த மக்ரோனியும் நல்லா ஒரு மிக்ஸை கொடுத்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி வந்து நல்லா முழுகிற அளவுக்கு சேர்த்துக்கணும். பிரியாணி பக்குவத்துக்கு சேர்க்காம நல்லா தண்ணி ஃபுல்லாக இருக்க மாதிரி சேர்த்துக்கணும். இந்த டைமில் உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கிட்டு ஏதாவது கம்மியாக இருந்தால் சேர்த்துக்கலாம். குக்கர் போட் குக்கரில் விசிலை போட்டு ஒரு மூணு விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணால் சூப்பரான மக்கரோனி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் இதுதான் ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கேன், நல்லா தான் இருக்குது. Okay friends, bye.